அவர் எழுதியிருக்கிறார், தோழர் அருணன் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்.
ஓ! சரி.
நேரத்திலிருந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்.
இந்த ஒரு மத்திய மந்திரியே இப்படி அநாகரிகமானவர்கள் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க வச்ச நீங்க தமிழ் மொழியே காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன பெரியாருக்கு நீங்க என்ன செய்தீங்க அப்படின்னு சொல்லி நியாயமான ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்கிறாங்க.
சரி. ம்.
இதுக்கு இவருக்கு பனை மரத்துல தேள் கொட்டினா தென்னை மரத்துக்கு நீ கம்யூனிஸ்ட், இவருக்கு நெறி கட்டுது.
ம்.
என்ன போடுறாரு அருணன் தோழர், கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழை காட்டுமிராண்டி பாஷை என சொன்னவரை வணங்குகிறீர் நிர்மலா சீதாராமன்.
ம்.
பெரியார் மீது எவ்வளவு வன்மம் இந்த சங்கிக்கு. அவர் காட்டுமிராண்டி மொழி என சொன்னது அது அறிவியல் மொழியாக மாறவில்லையே எனும் ஆதங்கத்தில் சொன்னது.
ம்.
தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தம் செய்தவரே அவரே தான், அதை மறந்துட்டு பேசாதீங்கன்ற மாதிரி பதிவு போட்டிருக்கிறார்.
ம். ம்.
இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அருணன் ஐயாவுடைய வயசுக்கு அவர் மேல நான் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறது சரியா இருக்குமான்னு தெரியல. ஆனா இதை தவிர வேற எந்த ஒரு விமர்சனமும் பொருத்தமா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது இந்த வயசுல இப்படி ஒரு பொய்ய பேசணுமா? இப்படி ஒரு பொய்ய பேசிதான் திமுக கிட்ட வாங்கி தின்னு வயிறு வளர்த்து உயிர் வாழணுமா? இதுதான் நாம கேட்கக்கூடிய முதல் கேள்வி.